வணக்கம், இது நம்ம கிச்சன். இது நம்ம கிச்சனில் இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, குழந்தைகளுக்கு பிடிச்ச Small onion bajji. Small onion இந்த மாதிரி நறுக்கி காம்பெல்லாம் நறுக்கிட்டு இது மாதிரி உரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மாவை கரைச்சி வச்சுக்கோங்க. மாவுக்கு மெஷர்மெண்ட் நான் சொல்கிறேன். இப்போ இது எண்ணெய் வச்சு எண்ணெயை சுட வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம இந்த இதை பஜ்ஜி மாவில் இந்த வெங்காயத்தை போட்டு நடுவோம். இதை நான் பண்ணிகிட்டே உங்களுக்கு எப்படி என்னங்கிறத நான் சொல்கிறேன். இதுக்கு கடலை மாவு ஒரு கப்பு கடலை மாவு போட்டுட்டேன். கால் கப்பு அரிசி மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள் தேவையான அளவு, பெருங்காயப்பொடி, இல்லை பெருங்காயத்தெல்லாம் எது வேணாலும் விட்டுக்கோங்க. எண்ணெய் சுட்ட எண்ணெய் கொஞ்சோண்டு இதில் இந்த மாரி சுட வச்சுட்டு இதுலேருந்து ஒரு கரண்டி எடுத்து இது மாவுக்கு தேவையான அளவு அதை விட்டு விடணும்.
ரஷ்யாவின் கிழக்கு கடற்கரை பகுதியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து
மாவுக்கு தேவையான அளவு ஜலத்தை விட்டு கரைச்சிண்டு இதுமாரி சிம்பிள் மெத்தட் தான். இதுமாரிலாம் குழந்தைகளுக்கு பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்கள் பாக்கெட் மணியும் சேவ் ஆகும், குழந்தைகளும் இன்ட்ரெஸ்டாக சாப்பிடும், நமக்கும் ஒரு திருப்தியாக இருக்கும். கடை வீட்டில் போட்டு கொடுத்தோம், நல்லா ஹைஜீனிக்காக போட்டு கொடுத்தோம் அப்படின்னு குழந்தைகளும் இன்ட்ரெஸ்டாக சாப்பிடுவா.
நிலநடுக்கத்தை தொடர்ந்து சுமார்
நீங்கள் காசு கொடுத்தா கூட இந்தமாரி கடையில் Small Onion bajji கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். தெரியாது, நான் பார்த்ததில்லை.
கிண்டர் பகுதியில் நிலநடுக்கத்தால் கட்டிடம் சேதமடைந்த நிலையில் மக்கள் தீயில் தஞ்சமடைந்தனர். இதனிடையே ரஷ்யாவைச் சேர்ந்த பிரான்ஸ் மற்றும் அமெரிக்காவின் ஹவாய் பகுதியில் நிலநடுக்கம் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
Small Onion bajji வேகட்டும். இப்போ நமக்கு Small Onion bajji ready ஆயிடுச்சு.
சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்ட பகுதிகளில்
இது நல்லா ஆற விட்டி கொடுங்க. ஏன்னா உள்ள எல்லாம் நல்லா சூடாக இருக்கும் வெங்காயம். குழந்தைகளுக்கு வாய் சுட்டு கொடுத்துனா அப்புறம் அதுக்கு கிட்டக்க கூட வராது, தொடக்கூட தொடாதுகள். அதை பார்த்துக்கோங்க மெயினாக. Small onion bajji ready. நீங்களும் இனிமேல் உங்கள் குழந்தைகளுக்கு பண்ணி கொடுங்க. நன்றி, வணக்கம்.